வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
நான் ஆசைப்படுற அப்பான்னு அப்படின்னா ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்கி கொடுத்து அது எங்கள் அப்பா ஓட்ட நான் பின்னாடி உட்காந்து போகணும்னு ஒரு சின்ன ஆசை.
ராயல் என்ஃபீல்டு பைக்கில் பின்னாடி உட்காந்து போகணும்.
ராயல் என்ஃபீல்டு பைக். ஆமாங்க சார்.
அது என்ன அந்த ராயல் என்ஃபீல்டு பைக் ஏன்?
சொல்கிறப்பே ஒரு கெத்தாக இருக்குல்ல, எல்லாரும் ஆசைப்படுவாங்க தான் நேசிக்கிற மனைவியை கூட போகணும், காதலி கூட போகணும்னு.
ஆ
ஆனால் என் அப்பா கூட போகணும்னு எனக்கு ஒரு ஆசை, அப்பா ஓட்டணும்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை.
ஓகே.
Okay sir.
இது வரைக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சதில்லை?
சார் ஏன்
பைக்கில் பின்னாடி உட்காந்தே போனது இல்லையா?
பைக்கில் உட்காந்து போயிருக்கோம், ஆனால் அந்த ராயல் என்ஃபீல்டில் போனதில்லை.
ராயல் என்ஃபீல்டில் போனதில்லை.
ஆமாம்.
ஓகே.
சார் எனக்கு ஒரு பெரிய காமெடியான ஒரு இமேஜினேஷன் இருக்குது.
ஆ
இதோ இங்கே இருக்கான்ல என் ஃப்ரெண்டு, இவன் என் ஃப்ரெண்டு தான், க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
ஆ ஆ
நானும் இவனும் அடிக்கடி பேசிகிட்டே இருப்போம் பைக்கில் போகும்போதெல்லாம்.
ஆ
பைக் வந்து இந்த பேஷன் ப்ரோ இந்த மாதிரி நார்மலான பைக்லாம் ஓட்டின்னு போயிட்டு இருக்கும்போது காரில் வந்து போயிட்டுருப்பானுங்க பசங்கள்லாம். அங்கே போயிட்டு இருக்கும்போது நம்ம அப்பன்லாம் பணக்காரனாக இருந்திருந்தா நம்மளும் கார்லலாம் போயிருக்கலாம்டா அப்படின்னு ஜாலியாக பேசினே இருப்போம்.
ஆ
இந்த காரு பைக்கு இந்த மாதிரி எனக்கு பைக் இருக்காது, எனக்கும் பைக் இல்லை, அவனுக்கும் பைக் இல்லை. சில டைம் நடந்து போயிட்டுருப்போம். நடந்து போயிட்டு இருக்கும்போது கையில் ஏழு ரூபா எட்டு ரூபா இருக்கும் பஸ் சார்ஜுக்கு, அது கூட பஸ்ஸுக்கு பத்தாதேன்னு சொல்லிட்டு ஏன்னா நம்ம அப்பா நம்மளுக்கு காசு கூட தர மாட்டாங்க, அவனுங்களெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டவொன்னே பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா போட்டு விட்றாங்கடா, நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி காசு போட்டு விட்டா நல்லா இருக்கும் மேடா அப்படின்னு தோணும்.
ஆ
சில டைம் பப்புலாம் போவோம் சும்மா ஜாலியாக வைப் பண்ணுறது. சில பேர் அப்பா அம்மாவோட வந்துடும், அப்பாலாம் இருப்பாங்க, பசங்க வைப் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
ஃபுல்லாக ரிச் அண்ட் இந்த சாம்பார் பசங்களாம் இருப்பாங்கல்ல, ரிச்சாக இருப்பாங்க, அவங்களாம் ஜாலியாக அப்பாங்க கூட.
ம். அது என்ன சாம்பார் பசங்க எனக்கு தெரியாது. இந்த காலத்து அந்த அந்த கோடு வேர்லாம் தெரியாது.
அதான் சாம்பார் பசங்கன்னா எப்படி சொல்கிறது, சைலண்ட்டாக இருப்பானுங்க. ஆனால் எல்லாமே அவங்களுக்கு எல்லா வசதியும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும்.
ஆ ஓகே.
ஒரு வசதி இல்லாமல் எல்லாமே இருக்கும் கையில், அக்கௌண்ட்டில் எப்போவுமே அமௌண்ட்.
ஓ, இப்போ புரியுது ஏன் சாம்பார்னு சொன்னீங்க. அந்த சாம்பாரெல்லாம் மொத்த கூட்டு பொரியல் காய் எல்லாம் ஒன்றா உள்ளே போட்டுருவாங்க.
சா சாம்பார்னா அதான், சாம்பார்னா பிரியாணிக்கும் சாம்பாருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
ஆ
பிரியாணி இன்னும் போது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், சாம்பார்னா சப்புன்னு இருக்கும்.
ஆ
நாங்களாம் கொஞ்சம் ஸ்பைஸியான பசங்க, பிரியாணி சாம்பார்னா சப்புன்னு இருப்பானுங்க. அவங்களுக்குலாம் எல்லாமே கிடைக்கும். அவனுங்கெல்லாம் கேட்ட உடனே காசு போட்டு விடுவாங்க. எனக்கெல்லாம் எங்கள் அப்பா கே கேட்டேன்னா ஐம்பது ரூபா போட்டு விடுறதுக்கு பத்து வாட்டி கேள்வி கேட்பார், எதுக்கு ஐம்பது ரூபா, எதுக்கு, எங்கே போகிற அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ
அந்த மாதிரி கேட்ட உடனே காசு போட்டு விடணும். காலேஜ் உள்ளே வந்து சில என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி அவங்க அப்பா பேர் யூஸ் பண்ணி கொஞ்சம் கெத்தாக இருப்பாங்க. நம்ம அது ஆசைப்படல தான், ஆனால் அந்த மாதிரி கெத்தாக ஏ அந்த மாதிரி சங்கரோட பையன் இருக்கும்ல சார்.
கெத்துனா என்ன மாதிரி என்ன மாதிரி கெத்து அது?
நிறைய நிறைய பசங்க
இல்லை அது டேய் உன் லைஃப்பில் நடந்தது எனக்கு தெரியாதுல்லடா தம்பி.
அதான்
உன் காலேஜில் நான் படிக்கலையே. அந்த கெத்துனா அந்த பேரை வச்சு ஆ அதை தான் கேட்குறேன்.
அரசியல்வாதி பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அரசியல் அந்த கழுத்துலலாம் இவ்வளோ கிணத்துல செயின் போட்டுருப்பான். என் ஃப்ரெண்ட்லாம் இருப்பான், என் தம்பி தான், அந்த பையன் பார்த்தானா தப்பாக நினச்சிப்பான் போல.
ம் ஆ
அவன்லாம் பார்க்கும்போது தோணும், சார் நம்ம அப்பாவும் நம்ம கழுத்தில் இவ்வளோ பேர் கிணத்துல செயின்லாம் வாங்கி போட்டோம்னா நம்மளும் கெத்தா. நம்மக்கிட்ட சில பசங்களாம் யோசிப்பானுங்க, இவங்ககிட்டலாம் வச்சக்கூடாது பிரச்சனை, காலேஜில் கெத்தாக இருக்கான், அவங்க அப்பாலாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லணும்.
ஓகே.
கார் வச்சுட்டு இருக்கணும், பைக் வச்சுட்டு இருக்கணும், இந்த மாதிரி லக்ஸரி ஆ பவராக இருக்கிற மாதிரி ஒரு அப்பா.
ஒரு நல்ல பவர் சென்டர், நம்ம அப்பா ஒரு நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கிற சொன்னால் எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய ஒரு அப்பா.
அது நாங்கள் இவனும் அவங்க அப்பாவை கலாச்சினே சொல்லுவான், நானும் எங்கள் அப்பாவை கலாச்சினே சொல்லுவோம் சார்.
ஆ அவன் என்ன கலாய்ப்பான்?
அதுதான் இதோ இப்போ அவனே சொல்லுவான் பாருங்க.
நீ சொல்லு.
நீ என் நீ என்ன சொன்ன நான் அவன்கிட்ட கேட்கலாம்.
அதான் அவங்க அப்பா வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் ரிச்சாக இருந்தவர் தான்.
ஆ
கார்லாம் வச்சு ரிச்சாக இருந்தப்போ அவன் புலம்புவான் ஆக்சுவலாக, எங்கள் அப்பா பைத்தியம் மாதிரி அப்பயே சொன்னேன் இந்த மாதிரிலாம் நம்பாத யாரையும் அப்படின்ட்டு, நம்பி ஏமாந்துட்டு இப்போ என்னையும் நடு ரோட்டில் சுத்த விட்டுனுக்கிறாரா இவர் அப்படின்னு சொல்லி புலம்பினே இருப்பான். நான் சொல்லுவேன், டேய் உர்றா உர்றா, எங்கள் அப்பாலாம் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, நீ அடக்கு உங்கள் அப்பா பற்றி எனக்கு தெரியாது, அவங்க அப்பா இப்படி தானே பண்ணுகிறாரு உன்னை அப்படின்னு சொல்லி கலாச்சிருவான்.
ஆ ஆ
பட்டு நான் கேட்பேன். ஒரு டைம் அந்த மாதிரி தான் என்னாச்சு, நடந்து போயிட்டுருக்கோம் ரெண்டு பேரும்.
ஆ
ஆக்சுவலாக நான் இன்ஸ்டாவில் லைட்டாக கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கேன். அப்போ வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பொண்ணுங்களாம் பார்த்துட்டு ஏ அது அஸ்வின் தானே அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இவன் சொல்கிறான், நான் வந்து குளிக்கல ரெண்டு நாள் குளிக்கல, ஆக்சுவலாக ரெண்டு நாள் குளிக்கல, ஷூட் போயிட்டு வந்து ரெண்டு நாள் குளிக்கல, குளிக்காமல் இருக்கிறேன், நடந்து போயிட்டு இருக்கேன். அவங்க சொல்கிறாங்க, ஏ என்னடி இவன் செலிப்ரிட்டின்னு நினச்சா இவன் நடந்து போயிட்டு இருக்கிறான் ரோட்டில் அப்படின்ட்டு. பட்னி இவன் சொல்ல, உங்கள் அப்பனும் ஒழுங்கு கிடையாது, எங்கள் அப்பனும் ஒழுங்கு கிடையாது, வா போகலாம் அப்படின்ட்டான். நானும் சரி அது சைலண்ட்டாக அப்படியே சிரிச்சுனே போயிட்டோம். இந்த மாதிரி ஃபன்னாக தான் ட்ரீம் பண்ணிப்போம் நாங்கள், நானும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து.
ஆ அவர்கிட்ட கொடுங்க கேட்போம். சொல்லுப்பா, நீ தான்ப்பா சொன்ன அப்பா உன்னுடைய பெரிய ரோல் மாடல்னு சொல்லிட்டு.
அதான் அவன் சொன்ன மாதிரி தான்.
சொல்லு.
புரியல.
சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து எங்கள் அப்பா எப்படி இருக்குன்னா, அவர் வந்து தாடி வச்சாருன்னா சூப்பராக இருப்பார்.
ஆ
அதுவும் இல்லாமல் அவருக்கு வந்து ஒயிட் கலரில் வரும், இங்கே பிளாக் கலரில் வந்து இங்கே ஒயிட் கலரில் இருக்கும். அது வந்து எங்கள் ஃபேமிலியில் எனக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அம்மாவுக்கு மூணு பேருக்குமே பிடிக்கும்.
ம்
நேற்று கூட நான் சொன்னேன்ப்பா அது எடுக்காதப்பா, ஷோக்கு வா நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி ரகடாக இருக்கும்ன்ட்டு.
ம்
அவர் நான் கடைக்கு போயிட்டு வரத்துக்குள்ளேயே அவர் போயிட்டு போயிட்டு ஷேவ்லாம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. பார்த்தா தாடியை காணோம். எங்கள் அம்மா கிட்ட கேட்டால் போயிட்டு வயிச்சுன்னு வந்துட்டாரா அப்படின்னு.
ஆ
நான் கேட்குறேன்ப்பா ஏன்ப்பா ஏய் அடிங் ஓடு, நான் தாடியை தந்தா டீசெண்டாக இருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஆ
அதே அதே மாதிரி இன்னொன்று, அவர் இன்னும் நைன்டிஸ் கிட்ஸ்லேயே இருக்கார், நாங்கள் இன்னும் டூ கே கிட்ஸ் வந்துட்டோம். அவர் ட்ரெஸ்ஸிங் நல்லா தான் போடுவார். எனக்கு சின்ன வயசுலேருந்து ட்ரெஸ்ஸிங் எல்லாமே அவர் தான் பார்த்துப்பார்.
ஆ
எல்லாம் செம்மையாக ட்ரெஸ்ஸிங்லாம் சூப்பராக இருக்கும். எதனா ஃபங்க்ஷன் போனால் கூட சூப்பராகிட்டுன்னு வருவார். அவரோட ஜென்ரேஷன்லேருந்து நாங்கள் வந்துட்டோம், டூ கே கிட்ஸ் நாங்கள் வளர்ந்துட்டோம். இப்போது வளர்ந்துட்ட பேர் நான் இந்த மாதிரி ஜிப்லாம் வச்சு போடுறேன்ல, நான் இந்த ட்ரெஸ் தான் போட்டு வந்தேன்.
ஆ
அவர் என்ன பண்ணிட்டாரு, என் பேக்கில் வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஷர்ட் நான் நேற்று வச்சுருந்தேன், அது எனக்கே தெரியாமல் என் பேக்கில் வச்சு எடுத்துன்னு வந்துட்டுக்கிறாரு. ஏன்னா நான் இது வந்து ட்ரெஸ் மாற்றிக்கணுமா, இது நல்லா இல்லையா, அவர் சொல்கிற ட்ரெஸ் போடணுமா, ப்ரௌன் கலரில் டீசெண்டாக இருக்கும் அது. நான் ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குள்ள நான் இதே போட்டுன்னு வந்துட்டேன். இன்னும் அந்த ப்ரௌன் கலர் ட்ரெஸ் பேக்கில் தான் இருக்குது, அதுதான் போடணுமா கேட்டால் இதுனா ஜிப்பு கீழே இருக்கிறதுலாம் மேலே இருக்குது அப்படிலாம் வந்து கேட்டுட்ருக்காரு. ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் போடக்கூடாது, இப்படிலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஃபேண்ட் என்னென்னா நாங்கள் கட் பண்ணி பிடிப்போம், ஓகேவா, அது வந்து கட் பண்ணி பிடிக்கூடாதான். ஏன்னா உட்காரும் போது என்ன இது மேலே இவ்வளோ தூரம் தூக்கிது சாக்ஸாக போடுற அப்படின்னு வந்து கேட்டிருப்பார். ஸோ அது மட்டும் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது.
உனக்கு வந்து அப்பா வந்து ரக்டாக இருக்கணும், ஓகேங்களா?
ஆ நல்லா இருப்பார், ஸ்டைலாக இருப்பார் அப்போலாம் பார்க்கும்போது.
ஆ ஆமாம்.
ஸோ ஒரு ஒரு பீக் டைமில் வந்து எங்கள் அப்பா சூப்பராக இருப்பார்.
ம் நடந்து போகும்போது ஏதாவது பிரச்சனைனா இந்த பக்கம் ரெண்டு பேரும் அடித்து தூக்கி போடணும், இந்த பக்கம் ரெண்டு பேரும் அடிச்சா ரக்டா அப்படி ஒரு ஃபீல் வரும்.
ஒரு மாதிரி. ஆ அப்படிலாம் இல்லை.
ஆ
இப்போ என்னென்னா என்னோடய ஃபோன் கேலரியில் பார்த்தோன்னா தெரியும். ஏன்னா நாங்கள் அப்போ வந்து ஒரு கார் இருந்தது, அப்போ பீக் டைமில் நல்லா இருந்தது. அவர் செல்ஃபி அவரே எடுத்துப்பார், இப்படி அடிச்சுப்பார்.
ஆ ஆ
சிகரெட்டு வாயில் வச்சுட்டு இவ்வளோ தாடி சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு பார்த்தாலே சூப்பராக தாடி இருக்கும். இப்படி வச்சுட்டு சிகரெட் இப்படி வச்சுன்னு இந்த ஆஷ் பாக்ஸ் இங்கே இருக்கும், காரில் வச்சுன்னு இப்படி எடுத்துகிட்டு போகிற ரகடா இதோ இங்கே வச்சிருக்கோம் சிகரெட்டு, இங்கே சைடில் வச்சுன்னு லைட்டாக இங்கே சிரிப்பார், இங்கே சிகரெட் இருக்கும்.
ஆ
ஸோ அதெல்லாம் அழகாக இருக்கும். அது திருப்பி அந்த மாதிரி எங்கள் அப்பா திரும்பி வரணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை.
ம் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு சொன்னார்ல, அதை பற்றி என்ன அபிப்பிராயம்?
ம் அதை பற்றி என்ன கலாய்க்கிறது தான், அவங்க அப்பாவை நான் கலாய்க்கிறது.
அது சொல்லுங்கள். ஆமாம்.
இப்போ கூட எங்கள் அப்பாவும் நானும் இவங்களாம் நான் ஒன்றா தான் வந்தோம் ட்ரெயினில்.
ஆ
எங்கள் அப்பா அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்க அப்பா அங்கே உட்காந்து இவன் நைஸாக கூட்டின்னு வந்துட்டான், வாடா அடி போகலான்ட்டு.
ஆ
என்னடா அவங்க அப்பனை பற்றி என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்டேன்.
ஆ
நான் கேட்டேன், நீ நான் சொல்ல போகிற அப்படின்ட்டு.
ஆ
இப்போ அவங்க உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு அக்கா வந்து கேட்டாங்க, என்ன ஒர்க் பண்ணுறாரு யாரோ கேட்டாங்க, ஓகேவா. அப்பா வந்து சொல்கிறான், அப்பா வந்து இன்ஜினியர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அவங்க கேட்டாங்க, என்ன இன்ஜினியர்? கான்ட்ராக்ட் பண்ணுறாரு. அப்போ நான் இங்கேருந்து போயிட்டேன், கான்ட்ராக்ட் நேசமணியாப்பா உங்கள் அப்பா கான்ட்ராக்ட் சங்கர் அப்படின்னு. அவன் அங்கேருந்து உங்கள் அப்பா பாஸ்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உங்கள் அப்பா பற்றி ஃபஸ்ட்டு சொல்கிறாருமா, எங்கள் அப்பா பற்றி சொல்கிறேன்.
ஆ
அதே மாதிரி தாங்க கான்வர்சேஷனே போயிட்டுருக்கோம். ஸோ வந்து ஃபுல்லாகவே ஃபீலிங்ஸும் ஷேர் பண்ணிப்போம். அவங்க அப்பாவோட ஃபீலிங்ஸும் என்கிட்ட சொல்லுவான், எங்கள் அப்பாவோட ஃபீலிங்ஸ் புரியல.
உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு? அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஜேஎல் கேஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். இப்போ வந்து ஒர்க் இல்லாமல் கொஞ்சம், ஆனால் இருக்குது ஒர்க்கு, பிஸ்னஸ் சைடில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அது அப்படியே லோவாக போயிட்டுருக்கு, அப்படியே ரியல் எஸ்டேட் அப்படியே லேண்ட் இது அப்படின்னு போயிட்டுருக்கு.
ம் ஓகே. ஆ சொல்லுப்பா,
சார் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து இமேஜினரி ரோல் மாடல் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து பெரிய பணக்காரனாக இருக்கணும் சார்.
பணக்காரன் இருக்கணும்.
ஆமாம் சார்.
ஆ
செகண்ட் திங் வந்து ஹோட்டல் பேர் ஸ்ரீ சண்முக விலாஸ். ஸோ ஆமாம் சார், அந்த ஹோட்டலில் ஓனராக இருக்கணும் சார்.
சண்முக விலாஸ்னு இருக்கணும். ஆ
காலையில் பார்க்கும்போது வந்து கல்லாப்பெட்டியில் பட்டை போட்டுட்டு சட்டை வேஷ்டி போட்டு உக்காந்துருக்கணும் சார்.
ஆ
அது இல்லாமல் நடுவில் வந்து ஏய் என்னப்பா அந்த பந்தியில் குறையுது இதெல்லாம் வந்து பாருங்கள் அப்படின்ற ஒரு இமேஜினரி ரோல் மாடலாக இருக்கணும் சார். அது இல்லாமல் இப்போ எங்கள் அப்பாட்ட என்னென்னா சார், அடிக்கடி எங்கள் அம்மா பேர் சார் சண்முக விழி, அதனால் சண்முக விலாஸ், அந்த சண்முகம்.
அது என்ன சண்முக விலாஸ்? அது எத்தனையோ பேர் இருக்கு. ஆ ஓ, அம்மா பேர்.
ஆமாம் சார்.
வா. ஆ
இப்போது எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா சார் அடிக்கடி கோவப்படுவாங்க சார். சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுவாங்க சார். இப்போ எப்படின்னா, இப்போ நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா பின்னாடி வந்து ஏ அங்கே பள்ளம் பள்ளம் இருக்குது, ஏ இங்கே பாரு ஓரமாக போடா இப்படி வாடா அப்படின்னு சொல்லி என்ன அவங்க கைட் பண்ணுவாங்க சார். அந்த நேரத்தில் அவங்க கோவப்பட்டு என்னையும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆக்கி அந்த ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்ருவாங்க சார். ஸோ அதே மாதிரி இருக்கக்கூடாது சார். அதே மாதிரி இல்லாமல் இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த விஷயம் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சாலும் ஓகே, நெகட்டிவாக முடிஞ்சாலும் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் சார்.
ஆ
ஸோ அதை நான் மெயின் பாயிண்டாக சொல்ல வரேன் சார். இப்போ நான் ஒரு எக்ஸாமே எழுதுறேன், நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா சரி ஓகேப்பா நீ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண உன்னால முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்குற ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் சார்.
அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க சார்.
ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. இல்லை, அதுதான் கேட்டேன். ஏன்னா நீங்கள் சண்முக விலாஸ் அப்படின்னு சொல்லும்போதே அப்பாவை முதலாளியாக உட்காந்து அந்த விலாஸ் உட்காந்து பார்க்கணுன்னு உங்களுக்கு ஒரு ஆசை.
எனக்கு நீங்கள் கொஷின் சொன்னோடனே ஃபஸ்ட் அதான் சார் சிங்க் ஆச்சு. எனக்கு என்னன்னா சின்ன வயசுலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை சார்.
ஆ
ஸோ எங்கள் அப்பாவை நான் இந்த இடத்துல வச்சு பார்க்கணும்.
ஆ
ஒரு காலையிலே காரில் வந்து இறங்கணும், வந்து க கடையை திறக்கணும், திறந்துட்டு இந்த கடை வேலைலாம் பார்த்து நான் சொன்ன மாதிரி ஏ இங்கே குறையுது இதை பாருங்கள் இதை பாருங்கன்னு சொல்லி அந்த ரவுண்டிங்லேயே இருக்கணும் சார்.
ஆ
ஸோ அதான் சார் என்னோட இமேஜினரி.
ஓகே. என்டையராக அப்படியே பம்பரமாக எல்லாரையும் வேலை வாங்கணும்.
ஆமாம் சார்.
ஓகே. அழகு.
ஸோ அது இல்லாமல் இப்போது நான் வந்து ஃபீல் பண்ணுறது என்ன சார், இப்போது சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வருவாங்க சார். எனக்கு வந்து டைகர் பிஸ்கெட் பிடிக்கும். ஸோ டைகர் பிஸ்கெட், மேரிகோல்ட் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வருவாங்க. பட் இப்போ பாஸ்ட் ஒரு ஃபைவ் எயிட் இயர்ஸாக எதுவுமே வாங்கிட்டு வரதில்லை சார். என்ன ரீசன் தெரில சார். அப்போ அப்பா காட்டின கேர் இப்போ இல்லையா, இல்லை ஏன் வாங்கிட்டு வர மாட்டாங்கன்ற கொஷின் இன்ன வரைக்கும் மைண்டில் ஓடிட்டே இருக்கும் சார். அது ஆமாம் சார்.
இப்போ டைகர் பிஸ்கெட் வாங்கிட்டு வரதில்ல எவ்வளோ நாளா?
இது ஒரு பா டைகர் பிஸ்கெட் இல்லை சார், எதுவுமே இப்போ ஸ்நாக்ஸ் ஐட்டம் வீட்டுக்கு வாங்கிட்டு வரதே இல்லை சார். அது ஏன்னு தெரியல சார்.
எவ்வளோ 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 வருஷமா?
ரொம்ப அது ஒரு சில யோசிக்கும். என்ன சார்?
இது எவ்வளோ வருஷமா?
ஒரு எயிட் இயர்ஸாக இருக்கும் சார். ஆமாம் சார்.
எயிட் இயர்ஸாக வாங்கிட்டு வரதில்ல.
நான் டுவெல்த்து முடிச்சதுலேருந்தே எங்கள் அப்பா எதுவுமே எனக்கு வாங்கிட்டு வரதில்லை சார்.
டுவெல்த்து முடித்தவொடனே எவ்வளோ மார்க் வாங்கினீங்க?
ஆமாம் சார். டென்த்தில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு four sixty two sir, six ஹண்ட்ரடுக்கு ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ சார்.
ஆ, இதில் டுவெல்த்தில் six four fifty three.
டுவெல்த்தில் சார் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு four fifty three. ஆமாம் sir, seventy five percentage.
அவர் Seventy five. அவர் தான் நைன்ட்டி கிட்ட எதிர்பார்த்து அதில் டிசப்பாயின்மெண்ட் ஆனவர் தெரில.
பட் டென்த்தில் எடுத்தேன் சார். டென்த்தில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு.
அப் ஆமாம், அப்போ டைகர் பிஸ்கெட்டை வச்சவர் தான் போல இருக்குது. உங்கள் மார்க் ஷீட்டை பார்த்துட்டு கேட்டுருவான் என்னன்னு அவர்கிட்ட.
ஓகே சார்.
சார்
சொல்லுப்பா, உனக்கு எப்படிப்பட்ட ரோல் மாடல் அப்பா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு வந்துட்டு இந்த சினிமா ஃபீல்டில் ஆசை இருக்கிறதுனால அந்த விஷுவலைஸ் பண்ணுவோம்ல சார், அந்த மாதிரி ஒரு விஷுவலைஸ் பண்ணி வச்சுருக்கேன் சார்.
ஆ ஆ
எப்படின்னா இந்த பெரிய பெரிய இந்த பணக்கார ஃபேமிலிலாம் காட்டும்போது ஒரு பெரிய ஃபே வீடு காட்டுவாங்களா சார், அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் சார்.
ம் ம்
ஃபார்ம் ஹவுஸில் வந்துட்டு அதுக்கு ஒரு ஃப்ரண்ட் யார்டு இருக்கும்ல சார். ஃப்ரண்ட் யார்டில் வந்துட்டு ஒரு white colour stool and white colour chair, ஒரு இந்த உடன் சேர் இருக்கும்ல சார், அதில் வந்துட்டு எங்கள் அப் ஆ எங்கள் அப்பா வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு அது வரைக்கும் நான் அப்படி இமேஜின் பண்ணதே இல்லை.
ஆமாம், எல்லாம் ஒயிட் கலர். ஆ
ஆனால் ஒரு நாள் வந்துட்டு ஒரு க்ரீன் கலர் டிஷர்ட் போட்டு ஒரு பேப்பரை படிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் சார்.
ம் ம்
உண்மையிலேயே எங்கள் அப்பா வந்துட்டு அவ்வளோ கிளாஸாக இருப்பார் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். அந்த ஃபோட்டோ பார்த்து பா சூப்பராக இருக்குப்பாங்கிற மாதிரி இருந்துச்சு சார். ஆக்சுவலாக நான் என் என் வயசில் எங்கள் அப்பா இருக்கும்போது எங்கள் ஃபேமிலி வந்து போர் ஃபேமிலி சார். இப்போ வந்துட்டு எங்கள் அப்பாவால் நாங்கள் வந்துட்டு ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கோம். அண்ட் கண்டிப்பாக எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஓகே நான் வந்து எங்கள் அப்பா ஆகும்போது ஒரு பெரிய ரிச் ஃபேமிலியாக ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எங்கள் பாட்டி கொடுத்த மோட்டிவேஷன் அதனால் இப்போ இருக்குது. ஸோ அப்போ தான் வந்துட்டு இந்த இமேஜினேஷன்லாம் ஆரம்பிச்சது சார். எப்படின்னா அந்த ஃப்ரண்ட் யார்டில் ஆ
ஃபார்ம் ஹவுஸு, ஒயிட் சேரு, ஆ யார்டு எல்லாம் பண்ணியாச்சு.
எங் சார் டாக்லாம் வேணாம் சார், எனக்கு டாக்னா கொஞ்சம் பயம் சார், எனக்கு பயம் சார், அதனால் வேணாம் சார், எட்டு இது வேணாம் சார்.
டாகு டாக் ஏதாவது அப்பா பக்கத்தில் உட்கார வேணாமா? உங்களுக்கு பயம்? ஆ ஆ ஆ
ஸோ எப்படின்னா அந்த ஃப்ரண்ட் யார்டில் white colour stool and white colour அந்த சேர் ரெண்டு பக்கம் இருக்கணும் சார்.
ஆ
சார் ஃபோர் சைட்ஸ் நாலு சேர் இருக்கணும் சார். நாலுமே வந்து ஒயிட் கலர் உடன் சேர்.
ஆ
எங்கள் அப்பா வந்துட்டு நல்லா கிளாஸாக ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு லோயர் போட்டுக்கிட்டு இந்த ஒரு குட்டி கிளாஸ் இருக்கும்ல சார், பவர் கிளாஸ் இருக்கும்ல சார், அதை போட்டு வந்துட்டு நல்லா ஒரு கால் மேலே காலை போட்டு,
ம் ம் மாரியில் தனுஷ் போடுற மாதிரி ஒரு ரவுண்ட் கிளாஸா?
இல்லை சார் இந்த நார்மல் பவர் கிளாஸ் இருக்கும்ல சார், ah yes sir, ah yes sir, ஒரு கிளாஸாக ஒரு கிளாஸ் போட்டுக்கிட்டு நல்லா கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நியூஸ் பேப்பரை விரித்து இப்படி உட்காந்துக்கிட்டு அவர் வரும்போது எங்கள் அம்மா வந்துட்டு அங்கேருந்து காஃபி கொண்டு வரணும் சார்.
ம் அந்த ஒயிட் கலரில் ஸ்டைலிஷாக கிளாசிக்கு.
அதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணனும் வந்துட்டு இந்த பக்கம் இருக்கிற சேரில் வந்துட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா
அதை நாலு சேர் உனக்கும் அண்ணன் அம்மா.
அம்மா அப்பா, ஆனால் நான் நாங்கள் மூணு பேர் வந்துட்டு இப்போ இருக்கிற மாதிரி இருந்தால் கூட போதும் சார்.
ஆ ஓகே.
ஆனால் எங்கள் அப்பா மட்டும் எப்படின்னா நல்ல ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழணும் சார்.
ம்
அதே மாதிரி
நல்லா விவரமான பையன்டா. அவர் வாழ்ந்தா தானே உனக்கு அப்புறம் லக்ஸுரி லைஃபு. ஆ
அதே மாதிரி எங்கள் அப்பா எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் வந்துட்டு இந்த செலிப்ரிட்டிஸ் உட்கார ஒரு இடம் இருக்கும்ல சார். ஐ மீன் அந்த எப்படி சொல்கிறது, அந்த ப்ரீமியம் ஷோ அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும்ல சார். கிரிக்கெட் ஷோ ஆகட்டும், அதுக்கப்புறம் ஆ அந்த மாதிரி, அதே மாதிரி இந்த தேட்டர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி இந்த எந்த இடத்துக்கு போனாலும் சார் பில் கார்டு பார்க்கக்கூடாது சார்.
பாக்ஸில்.
அவர் வந்துட்டு வாழ்கிற வாழ்க்கையை வந்துட்டு ஒரு ஒரு ரிச் மேன் வாழ்கிற வாழ்க்கை மாதிரி சார்.
ம்
இப்போ வந்துட்டு அதுக்காக வந்துட்டு அஃப்கோர்ஸ் நானுமே வந்து அதுக்காக ஒர்க் பண்ணணும். எங்கள் அப்பா வந்துட்டு லக்ஸூரியஸான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதுக்கு நானுமே ஒர்க் பண்ணணும். ஆனால் ஒரு கட்டத்தில் இன்
நீ ஒர்க் பண்ணுற பற்றிலாம் அப்புறம் பேசுவோம். நீ இப்போ கற்பனையில் இருக்க.
அதான் சார், ஒரு கட்டத்தில் எங்கள் அப்பா வந்துட்டு ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் எந்த ஐ மீன் இப்போ அவர் ரொம்ப உழைக்கிறாருல்ல சார், இந்த உழைக்கலாம் உழைப்பெல்லாம் எதுவுமே உழைக்காம நல்லா ஜாலியாக ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழணும் சார்.
ம் கடைசியாக முடிச்சான் பாரு, உழைக்காம ஜாலியாக லக்ஸுரி லைஃப் வாழணும். ம்
அவர் உழைக்க வேண்டிய வயசுல அவருக்கு தேவைக்கு அதிகமாக உழைச்சிட்டார் சார்.
தேவைக்கு அதிகமாக உழைச்சிட்டாரு.
தேவைக்கு அதிகமாக அதிகமாக உழைச்சிட்டார்.
இப்போ வந்து நம்ம மு க ஸ்டாலின் மாதிரி ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கணும், நம்ம அவரோட வாரிசாக இருக்கணும், இதுதான் என்னோடய ஆசை.
ம் ம்
ஏன்னா நான்னா வருஷம் வருஷம் ஜனவரி ஒன்றாந்தேதி ஒரு புது புது தொழில் ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ம்
எனக்கு என்ன அடிக்கடி நஷ்டம் வரும்போது தாங்கி பிடிக்கிற அப்பாவும் என்னோடய அப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னோட அப்பா அந்தளவுக்கு அப்பா எங்கள் அப்பா மூணு பையங்கிறதுனால இப்போ வேலை பார்க்க வேணாம் சும்மா இருந்தாங்க.
அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
இதுக்கு முன்னே ஒரு ஏழு வருஷமாக ஒரு இந்த இது நெல்லை டிஃபன் சென்டர் சொல்லி என்எஸ்கேல கடை வச்சுருந்தாங்க.
ம் அதுக்கு முன்னாடி? ம்
அதுக்கிட்ட லாக்டவுன் கொரோனா லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் இப்போ வேலை பார்க்கல. இப்போ ரோட்டில் நடந்து போகிறோமா, இந்த இன்னார் பையன் போகிறாரியான்னு சொல்லுற மாதிரி கெத்தாக இருக்கணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டோம். ஆனால் இப்போ நான் எதிர்பார்க்குறப்ப எனக்கு அந்த மாதிரி எதிர்பார்க்குறேன்.
ஓகே, மேலே கொடு. ஓகே, சொல்லுங்க
சார் எங்கள் அப்பா
சொல்லுங்க தம்பி, எப்படிப்பட்ட அப்பா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சார் எங்கள் அப்பா வந்து எப்படின்னா ஹேர் கட் பண்ணி கொஞ்சம் மீசையை வச்சு கொஞ்சம் செயின் செயின் போட்டு கொஞ்சம் பங்கு வச்சு ஒயிட் கலர் ஷர்ட்டு கொஞ்சம் ஒயிட் கலர் வேஷ்டி போட்டு கெத்தாக கொஞ்சம் இருந்து அவர் இப்போ வந்து அரசு வேலையில் இருக்கார் சார்.
ம் ம்
கொஞ்சம் என் கூட அந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் சார். என் கூட பைக்கில்
இதெல்லாம் உன்னை பண்ண வேணான்னு சொன்னாங்களோ அதெல்லாம் அவருக்கு வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். தலையில் பங்கு எல்லாம்.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ
அந்த மாதிரி ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு ஒயிட் கலர் வேஷ்டி கட்டிட்டு என் கூட வரணும் ஒரு ஆசை சார்.
ம்
ஆனால் ஒரு நாள் கூட அப்படி வந்தது இல்லை சார்.
ஓகே, உங்களோட வேஷ்டி சட்டை கட்டி வரணுமா?
ஆ ஆமாம் சார். அவருக்கு மேட்சாக நான் மேட்சாக ஒரு ரெண்டு பேரும் கட்டிட்டு ஒரே மாதிரி பைக்கில் போகணும் ஒரு ஆசை சார். இன்ன வரையும் ஒரு நாள் கூட வந்தது இல்லை சார். அவர் இன்னும் ஒரு வாட்டி கூட வந்து அவருக்கே சொல்கிறாரு சார், உன் கூட மனுஷன் வருவானாங்கிறாரு சார்.
பைக்கில் போனதில்ல ரெண்டு பேரும். ஓகே.
பைக்கில் உன் கூட மனுஷன் வருவானா, உன் கூட வந்து திரும்பி முத வர முடியுமாங்கிறாரு சார்.
ஆ
அப்படி சொல்கிறாரு சார். என் பைக்கில் ஏறுறதுக்கு ரொம்ப இது பண்ணுறாரு சார், வரமாட்டேங்கிறார் சார்.
ஓகே.
நான் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டு பார்த்துட்டேன், வரமாட்டேங்கிறார் சார்.
ஆ ம் சொல்லுங்கள் சார், ஏன் உங்கள் பைக்கில் போக மாட்டேங்கிறீங்க, என்ன பிரச்சனை?
சார் அவர் வச்சுருக்க பைக் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் தோள்பட்டையில் ஏறி உட்கார்ற மாதிரி இருக்கும் அந்த பைக்கு.
ஆ
அதில் போனோன்னா நம்ம ரிட்டர்ன் வர முடியுமா?
ஆ
அதனால தான் நான் அதை பயந்துட்டு வர மாட்டேங்கிறேன் சார்.
ஆ
ஏன்னா அவரை வந்து எப்போவுமே ஒரு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நான்
இல்லை, அந்த பைக்கை வாங்கி கொடுத்தது யார்?
இல்லை, அது வந்து என்கிட்ட கேட்டாப்புல சார், நான் வந்து அந்த மாதிரிலாம் வாங்கி தர முடியாது.
ஆ ஆ
ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து இப்போ இருந்தே ஒரு கஷ்ட சூழ்நிலைலாம் அறிஞ்சு வந்தால் தான் நம்ம லெவலுக்கு வரும்போது அவருடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆசைப்படக்கூடாது, லிமிட்டோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த லிமிட்டோடு நிப்பாட்டினேன். ஆனால் எனக்கே தெரியாமல் அவங்க தாத்தா பாட்டி வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு அந்த பைக் இறக்கி கொடுத்தாங்க.
ஆ
அவங்கள நான் சத்தம் போடத்தான் செஞ்சேன். வாங்கி கொடுத்ததுக்கு தப்பு அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போடத்தான் செஞ்சேன். இப்போவும் அந்த வண்டி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த வண்டியிலே கேஸ், செகண்ட்ஸில் வாங்கினதேவும் எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கேஸ் இருந்துச்சு. அதனால் அந்த வண்டி வேணான்னு சொல்லி இப்போ நம்ம திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தான் அந்த வண்டியே போச்சு. அப்போ எடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஆ கேஸெல்லாம் இருந்துச்சு சார்.
வாங்கும் போதே கேஸு தான் இருந்தது அந்த வண்டிக்கு.
அது எல்லாமே அந்த மகனுக்கு தெரியும், எல்லாமே தெரிஞ்சுதான் வாங்கினாப்புல.
ஆ
ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு வட்டம் கீழே விழுந்துட்டாப்புல. கீழே விழுந்து ஆஸ்பத்திரியிலேருந்து ஸ்க்ராட்ச் ஆகி எல்லாமே ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தோம்.
ம்
அப்போ அந்த டயத்தில் வந்து வண்டி வேணான்னு சொல்லி நம்ம விற்க சொன்னோம். ஒரு ஆறு மாதம் தான் கையில் வச்சுருந்தாப்புல. அப்போ விற்கும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு ஆறு மாதத்தில் விற்றா அதுக்கு எவ்வளோ நட்டப்படுது, அந்த நட்டம் நமக்கு தேவையா, அந்த சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். இப்போ நம்ம பிள்ளைகளை வளர்க்குறது ஒரு கண்டிஷன் பண்ணுறதே வந்து நம்ம எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம், மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம அசிங்கப்படக்கூடாது, நம்ம பட்ட அசிங்கம் நம்மளோட போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிள்ளைகளுக்கு இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி நம்ம எடுத்து கொடுத்து வளர்த்தோம்னா அதை வந்து அவங்க கேர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. எதை சொன்னாலுமே அவங்க காதில் வாங்கிக்கிறதில்ல. நம்ம எப்போவுமே இந்த தம்பி சொன்ன மாதிரி கொஞ்சம் வயசுக்கு மேலே அவங்க அவங்களுக்கு எல்லாருமே நம்ம எதிரி மாதிரி அப்படி நினைக்கிறாங்க நம்மளை. நம்ம யாருமே எதிரி கிடையாது.
ம்
இங்கே உள்ள அப்பாக்கள் யாருமே வந்து மயங்களுக்கு வந்து எதிரி கிடையாது. தான் பட்ட கஷ்டத்தையும் தான் பட்ட துன்பத்தையும் அவர் பெறக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் இது செஞ்சால் நல்லாயிருக்கும், இது செய்யலைன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி.
இல்லை, எதெல்லாம் இப்போ நீங்கள் எதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது எதிரியாக பார்க்குறாங்க?
சார் இப்போ வந்து அவர் டென்த்து தான் முடிச்சிருக்காப்புல.
ஆ
டென்த்து முடித்து ஒரு வருஷம் காலேஜ் போனாப்புல. அப்போ நான் என்ன சொன்னேன், நான் நான் படித்தது ஆறாம் கிளாஸ் தான் சார். நான் அதிகமாக படிக்கலை. நான் படிக்காதனால இன்றைக்கி ஒரு பிஆர்சி, நான் ஒரு டிரைவரு, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியல. இப்போ நானும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ஒரு பிஆர்சியில் போய் சேர்ந்தேன் அப்படின்னா இன்றைக்கி நான் என் காலத்தில் எனக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரும்போது கிட்டத்தட்ட நான் பென்ஷன் பணம், இந்த எனக்கு வர சம்பளம் ஐம்பத்தாயிரம் அறுபதாயிரம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வரும்போது என்னுடைய லைஃப்பில் நான் என் பிள்ளைகளுக்கும் சேர்த்து வச்சு நான் கொண்டு வந்துடுவேன். அப்போ நான் படிக்காத காரணத்தினால நான் எங்கேயுமே போக முடியல. இப்போ இன்றைக்கி ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறேன். கூலி தொழிலாளியாக இருந்தனால இன்றைக்கி நான் பட்ட கஷ்டத்தை அவர் படக்கூடாதுன்னு ஒரு வருஷம் காலேஜ் சேர்த்து விட்டேன். மூணு வருஷத்துக்கு சேர்த்து விட்டேன். ஒரு வருஷம் தான் போனார், ரெண்டு வருஷம்.
என்ன வேலை என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் இப்போ ட்ராவல்ஸில் ஓடிட்டு இருக்கேன் சார், ஆம்னி பஸ்.
ஆம்னி பஸ் ஓட்டுறீங்க. ஆ ஆ.
ஆமாம், ஆம்னி பஸ் ஓடிருக்கேன். இப்போ அவருக்காகவே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி ரெண்டு வாகனம் வீட்டில் வாங்கி வச்சுருக்கு சார். ஒரு காரு சுமோ வாங்கியிருக்கு, ஒரு வேன் இப்போ ரீசனாக இருபது நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தேன். அது ஏன் எடுத்தேன் அப்படின்னா,
இல்லை, அது எதுக்காக பைக்கே வேணாம், நீங்கள் எதுக்காக ரெண்டு வாகனம் வாங்கி வச்சுருக்கீங்க? என்ன தேவைக்காக
இல்லை சார், இப்போ நான் வந்து இன்னொரு இடத்துல போய் நான் தொழிலாளியாக வேலை வைக்கிறதோட நான் அந்த வண்டியை வந்து இன்றைக்கி நான் காப்பாற்றி வச்சேன் அப்படின்னா பின்காலத்தில் வரக்கூடிய நேரத்தில் அவர் அந்த தொழிலை பார்த்து ஒரு டிராவல்ஸ் உருவாக்குறதுக்கு அவர் வாய்ப்பாக இருக்குங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வாய்ப்பை நான் வந்து அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன்.
ம் ஏற்படுத்துறீங்க? ம்.